ஸ்ரீ குருபியோ நமக. இன்று நாம் பார்க்கப் போகும் முக்கியமான ஜோதிட நிகழ்வு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி. வாக்கிய பஞ்சாங்கப்படி இந்த பெயர்ச்சி பதினொன்று மே இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து பகல் ஒன்று மணி பத்தொன்பது நிமிடத்திற்கு நடைபெறுகிறது. குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு நுழைகிறார். இதனால் உங்கள் ராசிக்கு என்ன பலன்கள் என்பதை விரிவாக பார்க்கலாம். வீடியோவின் முடிவில் பரிகாரங்களும் சொல்லப்படுகின்றன. எனவே முழுமையாக பாருங்க. மேஷ ராசிக்கு குரு மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். புதிதாக வியாபாரம் தொடங்க விரும்புபவர்கள் சாதகமான காலம். தம்பதியர் உறவுகள் மேம்படும். உடல் நலத்தில் சிறு கவனம் தேவை. உத்தியோகத்தில் மேன்மை காணலாம். ரிஷபராசிக்கு குரு இரண்டாம் இடம். குடும்ப சந்தோஷம், சொத்துச் சேர்க்கை, வசதிகள் பெருகும். குடும்பத்தில் திருமண பேச்சுகள் நடைபெறும். செலவுகள் கட்டுப்பாட்டில் இருக்கும். மிதுன ராசியில் குரு தரிசனம், அதாவது நேரடியாக உங்கள் ராசியில் வருகிறார். அருமையான துவக்கம். புதிய வாய்ப்புகள், ஆன்மீக ஆர்வம் அதிகரிக்கும். வாழ்க்கை சீராக போகும். கடகம் ராசிக்காரர்களுக்கு பன்னிரண்டாம் இட குரு சில நிதி சிக்கல்கள், வீண் செலவுகள். ஆனால் பிந்தைய அதிசாரத்தில் நல்ல மாற்றம் வரும். பரிகாரம் அவசியம். சிம்ம ராசிக்கு பதினோராம் இட குரு லாபஸ்தானத்தில் இருப்பது ஒரு மிகச்சிறந்த நிலை. வேலை வாய்ப்பு, சம்பள உயர்வு, பிளான் பண்ணிய விஷயங்கள் நிறைவேறும். இது உங்களுக்கு நல்ல காலம். கன்னி ராசிக்கு குரு பத்தாம் இடம். வேலை வாய்ப்பு, பதவி உயர்வு, உத்தியோகஸ்தர்கள் அதிகம் பயனடைவர். தீவிர முயற்சியால் வெற்றி கிடைக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு குரு ஒன்பதாவது இடத்தில், அதாவது பாக்யஸ்தானத்தில் அருள் கிடைக்கும். புண்ணிய யாத்திரைகள், ஆசிரியர்களின் ஆசீர்வாதம், புதிய கல்வி போன்ற முயற்சிகள் வெற்றி பெறும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குரு எட்டாம் இடம். சில சவால்கள், தாமதங்கள், ஆரோக்கியம் மீது கவனம், ஆன்மீகம் அதிகரிக்கும். பரிகாரம் அவசியம். தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு ஏழாம் இடம். திருமண வாய்ப்பு, சிறந்த தம்பதியர் சந்தோஷம், விவாகம், வணிக கூட்டாளிகள் மூலம் நன்மை, திறமைகளை மதிக்கும் சூழ்நிலை. மகர ராசிக்காரர்களுக்கு குரு ஆறாம் இடம். சற்று கவனமுடன் செயல்பட வேண்டும். வழக்குகள், கடன்கள் போன்றவை கவலை தரலாம். ஆனால் உங்கள் காரியங்களில் வெற்றி கிடைக்கும். கும்ப ராசிக்காரர்களுக்கு குரு ஐந்தாம் இடம். புத்திரபாக்கியம், கல்வி, காதல் சந்தோஷம், இணையம், ஊடகம் சார்ந்தவர்கள் பெரும் மேன்மை காண்பர்.
மீன ராசிக்காரர்களுக்கு குரு நான்காம் இடம், வீடு, வாகனம், சொத்து வாங்க வாய்ப்பு, மனநிம்மதி, குடும்பத்தில் அமைதி. சிறந்த பரிகாரம் வேண்டிய தேவையில்லை, குரு உங்களை காப்பார். நண்பர்களே, இதுதான் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி பலன்கள். ஒவ்வொரு ராசிக்கும் சரியான பரிகாரங்களை செய்தால் குரு பகவானின் அருள் நிச்சயம் கிடைக்கும். உங்களது ராசி பலன் எப்படி இருந்தது என்பதை கமெண்டில் கூறுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துவிடாதீர்கள். சர்வே ஜனாஹா சுகினோ பவந்து.